வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில நிறைய சவால்கள் இருக்கின்றன. அவற்றை சமாளிக்க நம்மளே நாமே எப்படி தயார்படுத்திக் கொள்வது என்பதுக்கு சில வழிகள் இருக்கின்றன. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் டென்ஷன், கவலை, தூக்கம் வராததுன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு ஒரு நல்லா சூப்பரான வழி சொல்றேன், கேளுங்க. தற்காலிக ஹிப்னாடிசம். ஹிப்னாடிசம்னா என்னன்னு தெரியுமா? நம்ம மனசு நம்மளே அமைதிப்படுத்துறதா ஒரு மாதிரி தியான மாதிரி. இதை நம்ம தினசரி வாழ்க்கையில் எளிதாக பயன்படுத்தலாம். இதனால டென்ஷன் எல்லாம் போய் மனசு ரொம்ப பிரகாசமா ஆயிடும். நம்ம மனசு அமைதியா இருக்கும் போது நம் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மேல நமக்கு நம்பிக்கையும் வரும். நம்ம நாமே நம்பிக்கையோடு எதிர்கொள்ள முடியும். இதனா நம்ம வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் காணலாம். முதல்ல இந்த ஹிப்னாடிசம்னா நம்மள் நாமே நல்லா புரிஞ்சிக்க முடியும். நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். நம்மள் பத்தி நல்லா நினைச்சிக்கும் புதுசா நம்பிக்கையை வர்றதுக்கும் முடியும். இதனால் நம்ம வாழ்க்கையில புதிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அப்புறம் என்ன, நல்லா முன்னேறலாம். நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையிலே எதையும் சாதிக்க முடியும். ரெண்டாவதா, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா தூக்கம் வரும். தூக்கம் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். தூக்கம் வரலன்னா டயர்டா இருக்கும், மனசு சரியில்லாம போயிடும் இல்லையா? இதனால் நம்ம உடம்பும் மனசும் பாதிக்கப்புறம் இதனால நம்ம உடம்பு நல்லா பிட்டா இருக்கும். தினமும் ஹிப்னாடிசம் பண்ணினா நம்ம உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். மூணாவதா, டென்ஷனை குறைக்க இது ஒரு அருமையான வழி. டென்ஷன் இல்லாத வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். டென்ஷன் இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா? மனசு நிம்மதியா இருக்கும். இதனா நம்ம வாழ்க்கையில் நிறைய சந்தோஷம் காணலாம். சரி, இப்போ இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஹிப்னாடிசம் செய்வது ரொம்ப எளிது. முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்காருங்க. மெதுவா ஆழமா மூச்சு விடுங்க. இதனால் நம்ம மனசு அமைதியாகும். மனசுல இருக்கிற எல்லா எண்ணங்களையும் வெளியே விடுங்க. மனசு சுத்தமா வச்சுக்கோங்க. இதனா நம்ம மனசு சுத்தமாகும். இப்போ மனசுல ஒரு நல்ல எண்ணத்தை வச்சுக்கோங்க. இதனால் நம்ம மனசு நல்ல எண்ணங்களா நிரம்பும். இந்த ஹிப்னாடிசம் ரொம்ப நல்ல விஷயம். மனசுக்கோ உடம்புக்கோ ரொம்ப நல்லது. தினமும் இதை பண்ணி பாருங்க. இதனால் நம்ம வாழ்க்கைய நிறைய மாற்றங்களை காணலாம். நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே. உங்க கமெண்ட்ஸா கீழே போடுங்க. உங்க அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நன்றி. உங்களின் ஆதரவை எப்போதும் எதிர்நோக்கிறோம்.